நாங்கள் வாகனம் ஓடும் பொழுது, வாகனம் ஓட பழகும் பொழுது வாகனத்துக்கு முன்னே என்ன போடுவோம்? மோட்டார் பைக் ஓட பழகும் பொழுது என்ன போடுவோம்? மோட்டார் பைக் நாங்கள் பழகுறோம்னு சொல்றதுக்கு
எல்போட்.
எல்போர்ட். அதே மாதிரிதான் இந்த அரசாங்கம் எல்போர்ட் போடாமலே எல்போர்ட் போட்ட மாதிரி பழகி கொண்டிருக்கிறார்கள். பாராளுமன்றத்திலே எங்களுடைய மக்கள், மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் அவருக்கு வாக்களிக்கவில்லை. ஆனால் ஏனைய இருபத்தி ஒரு தேர்தல் மாவட்டத்தில் இருக்கும் மக்கள் அவருக்கு வாக்களித்திருந்தார்கள். எத்தனையோ நம்பிக்கைகளை கொடுத்திருந்தார்கள். இன்று காலையிலே கூட பெரிய பிரதேசத்திலே ஒரு புதிதாக ஒரு மதுபான மதுபான சாலை திறக்க போறார்கள் என்று சொல்லி ஒரு ஆர்ப்பாட்டம் சென்றிருந்தோம். மக்கள் இந்த அரசாங்கத்துக்கு தென்பகுதியிலே வாக்களிக்கும் பொழுது பல விடயங்களை இந்த அரசாங்கம் செய்யும் என்ற நம்பிக்கையை தான் வாக்களித்தார்கள். மக்கள் வாக்களித்த பொழுது அரசு ஊழியர்களுக்கு ரணில் விக்ரமசிங்க இருபதாயிரம் கூட தருவோம் என்று சொன்ன பொழுது அதையும் விட்டு தெற்கே இருக்கிற மக்கள் வாக்களித்தார்கள். இங்கு இருக்கிற அரசு அதிகாரிகள் சிலர் சிரிக்கிறார்கள். ரணில் விக்ரமசிங்க இருபதாயிரம் ஆரம்பம் சொல்லி ஐயோ வேண்டாம், எங்களுக்கு எம்பி எல்லாம் வேண்டும் என்று தெற்கிலே வாக்களித்தார்கள். பட்டியலை ஒழிக்கிறார்கள். காசு அங்கு அவர் களவெடுத்தவர், இவர் களவெடுத்தவர். மக்கள் எதிர்பார்க்கிறது இல்லை. களவெடுத்த காசு மட்டும் எடுக்க வரும். பட்டியல் வச்சு நாங்கள் என்ன செய்யறது? கொலை செய்தவர்களை பிடிக்கணும் என்று சொன்னார்கள். ஆனால் இன்று வரைக்கும் தமிழ் மக்கள் சார்ந்த ஒரு விடயமாக இருக்கட்டும், முழு இலங்கையிலே மக்களை திருப்திப்படுத்தக்கூடியதாக இருக்கட்டும், இந்த எந்த ஒரு விடயமும் இந்த அரசாங்கம், இந்த எல்லோருடைய அரசாங்கம் இதுவரைக்கும் பூர்த்தி செய்யவில்லை.